இப்போது யூடியூப்லலாம் ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதாவது 2 பவுன் நகையை அடமானம் வச்சு 4 பவுன் நகை வாங்கிடலாம். ஒரே வருஷத்தில் 2 பவுன் நகை உங்கள்கிட்ட இருந்தால் போதும், அதை 5 பவுன் நகையாக மாற்றிடலாம். இப்படி தான் எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் இதுவே ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது நல்லது தான் அப்படின்னு சொன்னாலுமே இதில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to my channel. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ உங்கள்கிட்ட 2 பவுன் நகை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை அடமானம் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து வேஸ்டேஜ், ஒர்க்கிங் சார்ஜ் இதெல்லாம் பார்த்து போனீங்கன்னா 2 பவுன் நகையை அடமானம் வச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பவுன் நகை வாங்கிடலாம். அது உண்மை தான். ஒரு வருஷம் முடியும் போது உங்கள்கிட்ட 3 பவுன் நகை இருக்கும். இதே நீங்கள் வாங்கிட்டே இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு வாங்கும்போதே 2 பவுன் 3 பவுன் அப்படி வாங்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை நகை வாங்குறணுங்கிற பேரில் அரை பவுனு 2 கிராம் அப்படியெல்லாம் நகை வாங்குவாங்க. இதுக்கு வேஸ்டேஜ் இதெல்லாம் கொடுத்து வாங்கும்போது இந்த ஜுவல்ஸை நம்ம வந்து கடைசி வரை யூஸ் பண்ண போகிறதில்ல. கண்டிப்பாக இது ரொம்ப சின்ன மாடலாக இருக்குது, இப்போ நம்ம பொண்ணுக்கு மேரேஜ் வருது, இது ரொம்ப ரொம்ப சின்ன மாடலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்ற போகிறோம். அப்படிங்கும்போது நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க, அதில் எவ்வளவு வேஸ்டேஜ் ஆகும். செய்கூலி சேதாரம் திரும்பியும் கொடுப்போம். நமக்கு ஃபஸ்ட்டு நகை வாங்கும்போது கொடுத்ததெல்லாம் வேஸ்ட் ஆகுது. இதை கண்டிப்பாக நீங்கள் யோசித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு ஒரு 15 வயசு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன 5 6 வருஷத்தில் 7 வருஷத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதே மாதிரி 2 பவுன் நகையை வச்சு வாங்குறது பெட்டர் தான். பெட்டராக இருந்தால் கூட நம்ம இதை வந்து சின்ன சின்ன நகையாக வாங்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகிறது இல்லை. இதுக்கு தான் நான் என்னென்ன சொல்கிறேன், ஒரு சூப்பராக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட 2 பவுன் தான் இருக்குது, 3 பவுன் தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இதை அடமானம் வச்சு நீங்கள் கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. கோல்டு காயின் நீங்கள் 1 கிராம் வாங்கினா கூட அது உங்களுக்கு லாஸ் ஆகவே ஆகாது. அதுக்காக 1% 2% மட்டும்தான் வேஸ்டேஜ் வாங்குறாங்க கோல்டு காயினுக்கு. அது நமக்கு ரொம்ப பெரிய லாஸாக வராது. தங்கம் இந்த ரேட்டு வந்து அதிகரிச்சுட்டு தான் போகிறதுனால அது ரொம்ப நமக்கு லாஸாக தெரியாது. அதனால் நீங்கள் 1 கிராம் 2 கிராம் ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கீங்க, அதுக்கும் கீழே தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா 1 கிராம் 2 கிராம் 3 கிராம் அப்படி தான் வாங்க முடியும்னு சொன்னால், ஆனால் கோல்டில் சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் நீங்கள் அதை நகையாக சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவுமே வேஸ்ட்டாக போகும். வேஸ்டேஜ் இது மாதிரி பணம் போயிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த ஐடியா சொல்கிறேன். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 2 கிராம் நகை எடுத்தால் கூட அதை நீங்கள் காயினாக எடுங்க. இதே உங்கள்கிட்ட 5 வருஷம் ஆகும்போது கண்டிப்பாக 10 கிராம் 15 கிராம் 20 கிராம் அப்படின்னு இருக்கும். இதை இப்போ நீங்கள் ஒரு நகையாக நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் இன்னொரு கண்டிஷன், நீங்கள் வந்து ஒரு வாட்டி அதை நகையாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா யோசித்து அப்புறம் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி அதை கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அதை வந்து மாற்றாத அளவுக்கு, அதாவது நிறைய பேர் மாடல் மாறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவாங்க. அது ரொம்பவுமே ஒரு தப்பான ஒரு விஷயம். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த நகையை நம்ம மாற்ற போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் மட்டும் நீங்கள் நகை வாங்கிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் கண்டிப்பாக கோல்டு காயினாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பணத்தை இப்போ உங்களுக்கு 1 லட்ச ரூபா மாதம் வருமானம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 10,000 ரூபா கோல்டு சேவ் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த 30,000 ரூபா மாதம் நம்ம சேவ் பண்ணுறீங்க, அந்த 30,000 ரூபாயும் கொண்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். வெரைட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10,000 ரூபாய் நகையில் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. இது மாதம் நாங்கள் 10,000 ரூபாய் தான் எங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 3,000 ரூபா, இது சாரி 10,000 ரூபா தான் எங்களுக்கு மாதம் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதை தான் சேவிங் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 3,000 ரூபா 5,000 ரூபா நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பு இல்லை. மற்றபடி நீங்கள் வேறு மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு காயினாக சேவ் பண்ண நகையெல்லாம் நீங்கள் திரும்பியும் அதை வந்து பெரிய ஒரு நகையாக தான் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு 10 கிராம் அந்த 10 பவனில் உங்கள்கிட்ட வந்து கோல்டு காயின் இருக்குன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, அப்போ நீங்கள் அந்த நகையை அந்த காயினை விற்று கூட நீங்கள் பணமாக மாற்றிக்கலாம். இதே இது உங்கள்கிட்ட நகை இருந்துன்னா நீங்கள் வந்து அந்த நகைக்காக கொடுத்த செய்கூலி சேதாரம் எல்லாமே வேஸ்ட்டாக போகும், அதெல்லாம் தரவே மாட்டாங்க. அதனால நீங்கள் பணமாக கூட இதை மாற்றிக்கலாம். நீங்கள் கோல்டு காயினில் சேவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இதை பண்ணுங்கள். கோல்டு உங்களுக்கு நகை வாங்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் பணம் சேர்த்து நகை வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்த கோல்டு நகை சீட்டு சேர்ந்துக்கோங்க. நகை சீட்டு சேரும்போது அதில் வந்து நீங்கள் வந்து கோல்டு காயின் வாங்கவே வாங்காதீங்க, அது உங்களுக்கு லாபம் கிடையாது. நம்ம நகைச்சீட்டு சேர்றதே நமக்கு வந்து அவங்களே வந்து அதில் வந்து லெஸ் தருவாங்க, லெஸ் பண்ணி தான் தருவாங்க. அதாவது செய்கூலி சேதாரம் இதில் வந்து நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை வாங்கும்போது அதில் வந்து கம்மியாக தான் வாங்குவாங்க. இப்போ வந்து ஒரு 15% வேஸ்டேஜ் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம நகைச்சீட்டு போட்டு வாங்கும்போது அதுக்கு 10% அப்படி தான் வாங்குவாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து காயினாக வாங்குறத விட நீங்கள் நகைச்சீட்டு போட்டீங்க அப்படின்னா நீங்கள் நகையாக வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன நகையாக வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்க்குற பணத்தை வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு தான் சமம். அதனால் கண்டிப்பாக யோசித்து குட்டி குட்டி நகையாக வாங்கவே வாங்காதீங்க. குட்டி குட்டி காயின் 1 கிராம் அரை கிராம் காயின் வாங்குறது பிரச்சனையே இல்லை, அது வேஸ்ட் ஆகவே ஆகாது. அதனால் நகை சேர்க்குறோம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் நகையாட்டு சேர்க்கணுன்னு ஆசைப்படாதீங்க. கோல்டு காயின் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். நகையாக சேர்க்கணுங்கிறவங்களுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.